இறைவா நீயே அனைத்தும். வணக்கம் அகத்திய மாமுனிவர் அடியவர்களே. வணக்கம் அகத்திய மாமுனிவர் அடியவர்களே. வணக்கம் அகத்திய மாமுனிவர் அடியவர்களே. நம் குருநாதர் அகத்திய மாமுனிவர் உரைத்தது போல இவ்புரட்டாசி மாதம் வாயில்லா ஜீவராசிகளுக்கு நீர் உணவளித்திடுதல் வேண்டும். இயலாதவர்களுக்கு தானம் தர்மங்கள் செய்திட வேண்டும். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்திடல் வேண்டும். இவ்கன்னி திங்கள் அதாவது புரட்டாசி மாதத்தில் பெருமாள் ஏழுமலையான் ஸ்ரீதேவி பூதேவியுடன் 1 மதுரை பசுமலையில் உள்ள அகத்திய மாமுனிவர் ஆலயத்திற்கும் 2 தர்மபுரி சஞ்சீவராயன் மலைக்கோயில் இந்த புரட்டாசி மாதம் 4 சனிக்கிழமையும் வந்து செல்வார் என்று குருநாதர் உரைத்திருந்தார். அதை மறுவூட்டல் செய்வதற்காக இந்த பதிவு. நன்றி. பயன்படுத்திக் கொள்க. இன்னும் 3 வாரங்களே உள்ளன. நன்றி. ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.